Hi friends, welcome back my channel. நீங்கள் எப்பயுமே கேட்டுட்டு இருக்க எங்களோட home tour தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹோம் டூர்னால் நம்ம Delhi யில் குவார்ட்டர்ஸில் நம்மளோட home tour பார்க்க போகிறோம். நம்ம வில்லேஜ் போன பிறகு நம்மளோட ஊரில் எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட வீட்டோட ஹோம் டூரை வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு நாலு வீடாக இருக்கும். அதில் இந்த சைடு ரெண்டு வீடு, இது வந்து பால்கனி. அதே மாதிரி சேம் பில்டிங் அங்கே நம்ம மூணாவது பில்டிங்கில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம வீடு, இதில் ரெண்டு வீடு, நமக்கு ஆப்போசிட் ஒரு வீடு இருக்குது. நம்ம வீடு ஆப்போசிட் வந்து கொஞ்சம் காலியாக இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து யாருமே இல்லை. இங்கே நமக்கு பிடிச்ச ஒரு சின்ன சின்ன செடியை மட்டும். இது வந்து இப்போ பனிக்கு ஃபுல்லாக வாடிடுச்சு. என் ஃப்ரெண்டு கொடுத்துட்டு போனது, அவங்களோட ஞாபகமாக அப்படியே வளருது. இப்போ தான் வெயில் வந்த பிறகுதான் இது கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. கத்தாழ, அதுக்கடுத்து மல்லிகைப்பூ வளர்தா வளரலையான்னு தெரியல, வந்திருக்கு. இது உருளைக்கிழங்கு சும்மா என் பசங்க நட்டு விட்டாங்க. அது பாருங்க நல்லா தளைஞ்சு நிற்கிது. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இது ரெண்டு இந்த பக்கமும் போய்க்கலாம், இந்த பக்கமும் போய்க்கலாம். நம்ம வந்து இந்த பக்கம் போக வேணாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் போகலாம். இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே இதுவும் எங்கள் ஃப்ரெண்டு கொடுத்தது தான். பாருங்க, அவங்க ஞாபகமாக வீட்டுக்குள்ளே கூட போகணும்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்கோம். விநாயகர், இந்த பக்கம் வந்துட்டு லக்ஷ்மி. அப்படியே எப்பயும் போல் கோலமெல்லாம் போட்டு என்ட்ரு பண்ணுவோம். வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க. இதுதான் வீடு. ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே நம்மளோட சாமி ரூம்பு நீங்கள் எப்பயுமே பார்த்துருப்பீங்க. இந்த சாமி ரூம்பை இந்த சாமி ரூம்பை நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கோம். இது வந்துட்டு எவ்வளோன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, இது எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரு கூட ஈக்குவல் பண்ணுறப்ப இங்கே வந்து டிசைன் மட்டும்தான், மற்றபடி ஒர்த்து கிடையாது. பின்னாடி எல்லாம் இப்போயே வந்துருச்சு அந்த பனிக்கு. அதனால நான் ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு பார்க்க அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பிடிச்சி வாங்கினது. இது நம்ம ஊர் காலண்டரு. Delhi யில் வேணுமே வேணும்னு தமிழில் கிடைக்காம இருக்கிறதுனால நம்ம ஊர்லேருந்தே கொண்டு வந்தாச்சு. இங்கே ஒரு ஸ்பீக்கரு, இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. இந்த பெட்டு வந்து அத்தை வந்து இங்கே இருந்தாங்க. அப்போ வந்து இந்த பெட்டு வந்து போட்டது அப்படியே சரி இப்போ அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நாங்கள் விலைக்கெல்லாம் வாங்கலை. போஸ்டிங் போகிறப்ப ஒரு சிஸ்டர் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதை வந்து நாங்கள் அத்தைக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு பிறகு பிரிட்ஜு நார்மல் எல்லார் வீடு மாதிரி தான். இது வந்து பசங்களுக்கு ஃபுல்லாக ஒட்டி வச்சுருக்கோம். அவங்க படிக்கிறாங்களோ படிக்கலையோ இதை டெய்லி பார்த்துட்டே இருந்தாலும் ஞாபகம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒட்டி வச்சுருக்கோம்.
பிரிட்ஜுக்குள்ளே வந்துட்டு இப்போதைக்கு காமிக்க முடியாது, ஏன்னா பிரிட்ஜ் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ணாமல் இருக்குது. அதனால அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கிச்சன். கிச்சனும் நீங்கள் நிறையா டைம் பார்த்த ஒரு கிச்சன் தான் நம்ம கிச்சனு. பாருங்க, ரொம்ப குட்டி. இது நம்மளே வந்து ஆர்கனைஸ் பண்ணது, ஒன்றுமே இல்லை. அதனால தான் நாங்கள் இது நாள் வரைக்கும் home tour போடுறதுக்கே இதில் என்ன இருக்குது காமிக்கிறது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். இருந்தாலும் ஒரு சிஸ்டர் வந்து நிறைய வாட்டி கேட்டுகிட்டே இருந்தீங்க, home tour போடுங்க home tour போடுங்கன்னு. அதனால தான் இங்கே வந்து ஜன்னல், இந்த பக்கமும் நம்ம தான் டேபிள் போட்டு நம்மளே ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சாச்சு. இந்த சைடு உப்பு எண்ணெய் எப்பயும் போல் ஒரு குட்டி ஸ்லாப்பு, அதுதான் ஸ்டவ் வச்சுருக்கோம். கீழே வந்துட்டு வெங்காயம் இது வைக்கிறதுக்கு. இந்த கபோர்டு எல்லாமே நமக்கு நல்லா யூஸ் ஆகும். இதில் வந்து நம்ம நார்மல் எப்பயுமே டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸு. இந்த சைடு நம்ம ஜீனி இந்த மாதிரி பெரிய பெரிய பொருள் வைக்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த சைடு நம்ம முக்கியமான அஞ்சரை பெட்டி ஐட்டங்க. அஞ்சரை பெட்டி எங்கே போனாலும் விட முடியாது, அதனால அஞ்சரை பெட்டி கண்டிப்பாக இருக்கும். அதனால் அது என் ஹைட்டுக்கு எட்டாதுன்றதுனால அதில் நான் எதுவுமே வச்சுக்கிறதே இல்லை, ஏன்னா எட்டி எடுக்க முடியாதுன்னு. உள்ளே வச்சாலும் ரொம்ப டஸ்ட் ஆயிரும் அப்படின்றதுக்காக எதுவுமே வைக்கலை. இந்த சைடு வந்து நம்ம ஊர் சைடு எப்பயுமே பனியார் சட்டி யூஸ் ஆகுமே, அது தோசை சட்டி எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டு சமையல் வீடியோ பண்ணுறப்ப வாங்கினது, அதை இப்போ அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே இங்கெல்லாம் ஃப்ரீயாலாம் கொடுக்கலங்க, நம்ம வாங்கினது, நம்ம காசு கொடுத்து வாங்கினது தான். இது வந்து சண்டை போட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க, அதையும் காமிக்கிறேன். இதாங்க எங்கள் ஸ்டோர் ரூமு. இதில் வந்து ஒரு நாலு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. அதவே நம்ம மேனேஜ் பண்ணி அந்தந்த திங்ஸை உள்ளே வச்சுருக்கோம். அதே ஸ்லாப் அதே ஸ்லாப் தான் நமக்கு இந்த சைடும் இருக்குது. உங்களுக்கு வீடியோ தெரியுதா தெரியலையான்னு தெரியல, கொஞ்சம் கச்ச மச்ச கச்ச மச்சான்னு தான் இருக்கும். நமக்கு இப்போதைக்கு கொஞ்சம் சாமான் தான் எடுத்துகிட்டு வந்தோன்றதுனால இதை வந்து இந்த மாதிரி இது ஸ்டோர் ரூமாக பாத்திரமும் இருக்குது. நாங்கள் முதல்ல குரூப்பாக சமைப்போம் பிரியாணி அது, அதனால பெரிய பெரிய பாத்திரமும் இருக்குது. கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கடுத்து அவ்வளோதான் இந்த ரூமு தான். இதுதான் கிச்சனு. இவ்வளோதான் ஹோலாகவே இதுதான் ரூம்பேங்க. பெரிய குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் கிடையாது, இவ்வளோதான் இந்த ரூமே பார்த்துக்கோங்க. இது கிச்சன், இது ஹாலு, அது நம்மளா ஆர்கனைஸ் பண்ண சாமி ரூமு. இது வந்து கபோர்டு. அப்படி கதவை பூட்டிக்கலாம், ஏன்னா தெரியாது. இது வந்து நம்மளே வாங்கின கபோர்டு. இங்கே வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கிடச்சிச்சு. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினதுனால பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம் ரெண்டு கபோர்டு இதே மாதிரி. இது வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்து தாங்க. நல்லா இந்த சைடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
நமக்கு. ஆனால் அதில் துணி மட்டும் தான் வச்சுருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மேக்கப் ஐட்டம் எதுவும் வைக்கல. இங்கே வந்துட்டு நம்ம எப்பயும் போல் துணிகள். நம்ம வந்து மா இப்போ மார்ச் இருபத்தெட்டாந்தேதி ஊருக்கு போகிறோம். அதுக்கு தனியாக வேண்டியதெல்லாம் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இது பூரா நம்ம சாரீஸ், சுடி, பசங்களோடது. எங்கே போனாலும் லேடிஸ்க்கு மட்டும்தான் ரெண்டு இது வேணும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒரே ஒரு ரூம் தான், ரொம்ப பெருசு இல்லை, இதே மாதிரி தான். வாங்க பார்க்கலாம். இங்கே உள்ள என்ட்ரானவனே இது வந்துட்டு வாஷ் பேஷனு. இதில் நம்ம கொஞ்சம் நல்லா ரெண்டு ரூமை கொடுத்துட்டாங்கங்க, இதுதான். அதனால நம்ம இதை வச்சு என்னென்ன நமக்கு வைக்க முடியுமோ வச்சுக்கலாம். ஆனால் ஃபுல் கபோர்ட்ஸ் எல்லா எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக கபோர்டு இருக்குது. இந்த சைடு சேரு இதுக வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டாச்சு. இதுதான் பெட்டு, அவ்வளோதான். இது வந்து இந்த பெட்டில் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த சைடு பெட் எல்லாமே வந்துட்டு நார்மல் நீங்கள் கம்மி ரேட்டுக்கு வாங்கினா கூட இந்த ஒரு வசதி இருக்கும். இங்கே பாருங்கள், அதை அப்படியே ஃபோட்டோ எடு, ஒரு கிளிக் ஃபோட்டோ எடுங்க. இந்த மாதிரி இந்த பெட்டில் வந்துட்டு ஒரு வசதி இருக்கும். நமக்கு வந்து குளிர்காலம் ஆச்சுன்னா குளிர் துணியெல்லாம் உள்ளே வைக்கிறதுக்கும், வெயில் காலம் ஆச்சுன்னா குளு அந்த சேஞ்சிங் டைமுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இதுதான் பெட்டு, இவ்வளோதான். இதுதான் ரூம் பேவும். நீங்கள் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க, அப்படியே பெரிய வீடுன்னு. மேலே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க, அதை காமிங்கங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் எங்கள் வீடு. அது அந்த கதவு நான் ஆல்ரெடி சொன்ன கதவு. இது வந்துட்டு டிவி இந்த பக்கம் மாட்டியிருக்கோம். வாஷிங் மிஷின் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. க உங்களுக்கு வெயில் காலத்தில் தேவையில்லாட்டியும் குளிர்காலத்தில் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாதமும் இது இல்லைன்னா நம்ம இல்லை, அந்த மாதிரி. இவ்வளோதான் அந்த பெட்டு, எங்கள் ஃபோட்டோஸ். இது எங்களுக்கு கல்யாண ஃபோட்டோ தான் எடுக்கலை, சரி இப்போயாச்சும் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறது. பாருங்க, இதுதாங்க ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து எங்களோட கல்யாண ஃபோட்டோ. இவ்வளோதான் கல்யாண ஃபோட்டோவே. நாங்கள் லவ் மேரேஜ் தான், ஆல்ரெடி நிறைய பேத்துக்கு தெரியும். இது வந்து கல்யாண ஃபோட்டோ. இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு நாங்கள் இந்த ஃபோட்டோ கிஃப்ட் பண்ணோம், அவங்க எங்களுக்கு கிஃப்ட் பண்ணது. ரொம்ப நான் சொன்ன ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு செடியிலேருந்து அந்த சாமி போட்டாலேருந்து இவங்க தான் கொடுத்தது. அதனால அவங்களும் அவங்க வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தோம். இது ரொம்ப மெமரியா. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் மொதல் யூனிட்ல இருந்துட்டு இப்போ ரெண்டாவது யூனிட் வந்தவொடனே அவங்களுக்கு கொடுத்தது. இந்த இது வந்து ஜன்னல் தான்.
ஆமாம், ஆனால் இது கொஞ்சம் ஏசி, விண்டோ ஏசி. நாங்கள் மொதல் எங்களுக்கு தெரியாமல் தான் இது வாங்கிட்டோம். ஆனால் மாற்றணும் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கோம். ஆனால் இதுவே எங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். என் பசங்க இதெல்லாம் விளையாண்டு விளையாண்டு இதை பிச்சு வச்சுட்டாங்க. அதனால நாங்கள் ஒட்டி அப்படியே மேனேஜ் பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் எங்கள் போஸ்டிங் போகிறாங்க அப்படின்னா அந்த பழைய திங்ஸுகளே நமக்கு நிறையா கிடைக்கும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நாங்கள் எல்லா திங்ஸும் வாங்குவோம். ஆனால் இது வந்து நாங்கள் புதுசாக தான் வாங்கினோம். இது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் ஏன்னா கம்பல்சரி இந்த டைமுக்கு நமக்கு தேவை அப்படின்றது. இது வந்து டீப்பாய் வந்து ஒருத்தவங்க போஸ்டிங் போகிறப்ப கொடுத்துட்டு போனது தான் நமக்கு. இங்கே வந்து ரூம் எல்லாம் கிடையாது. நம்ம ஸ்க்ரீன் போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம். இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க கபோர்டு. ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், என் பசங்க வந்து இப்படி இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோதான் நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸு. அது இது வந்து இது ஃபுல்லாக என்னதுங்க, கீழே வந்து பசங்களோட டாய்ஸ் விளையாடுறதுக்கு எல்லாமே. இது ஃபுல்லாமே என்னது மட்டும். என் பசங்களும் எங்கள் வீட்டுக்காரதும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பாருங்க, இது ரெண்டும் என் பசங்க ரஃப்யூஸ்க்கு போடுற ரெண்டு ட்ரெஸ்ஸு. எங்கள் வீட்டுக்காரோடது மிஞ்சி போனால் ஒரு நாலே நாலு ட்ரெஸ், அவ்வளோதான். அவரோட நார்மல் அந்த இதில் இருக்குது, அதனால் அந்த இது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட காமிச்சேன். இந்த இது வந்து சும்மா இது வந்து நம்ம கேண்டீனில் வாங்கிட்டு வர சின்ன சின்ன சாமானை உள்ளே வச்சுருக்கோம், பழைய துணி அந்த மாதிரி. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் எங்கள் வீடு. நீங்கள் நினைக்கிறீங்க பெரிய குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு, இல்லையே இல்லை, இந்த ரெண்டே ரெண்டு ரூம் தான். இது வந்து பாத்ரூமு, அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இங்கே பாத்ரூமு, அவ்வளோதான். அதுவும் குட்டி தான். எங்கள் home tour எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, இரநூறு முந்நூறு போனால் கூட அந்த வியூஸ்க்கு தக்கன எனக்கு கமெண்ட்ஸ் வரவே வரமாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இனிமேல் வீடியோ போடலாமா போட வேணாமான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துடுறேன். ஒரு ஒரு டைமும் நம்ம பண்ணுறோம், நல்லா தான் பண்ணுறோம். அதுக்கு வந்து நமக்கு ஒரு இதே இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்றப்போ அதை விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் இப்போ நான் வந்துட்டேன். லாஸ்ட்டாக சரி ஹோம் டோராச்சும் போடுவோம். அந்த தி அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு டைம் கேட்டுட்டாங்க. அவங்களோட நான் லைவ்ல போகிறப்ப கூட அவங்க என்கிட்ட கேட்டாங்க home tour போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகவே இந்த home tour தான். மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, குவார்டர்ஸ் ரொம்ப பெருசுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்க. எங்கள் சொந்தக்காரங்களே கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் தெரியணும்ல நம்ம எப்படி எங்கே எப்படி இருக்கோன்றத. அதனால தான் கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் home tour எப்படி இருந்துச்சுன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இதுதான் home tour. அவர் வந்து சைலண்ட்டாக இருக்காரு. நீங்கள் கேட்டிருந்தீங்க ஏன் நீங்கள் தனியாக இப்போ நிறையா வீடியோ போடுறது இல்லைன்னு. அவர் இப்பயுமே இருக்காரு, அவர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அப்படியே சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பார், ஆனால் சைலண்ட்லாம் கிடையாதுங்க. ஓ, அதையும் அவர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவர் பார்க்க ரொம்ப சைலண்ட்டாக இருக்காருன்னு. அவர் வந்து இப்போ வீடியோவில் கேட்டிருப்பேன் அப்படின்றதுக்காக சைலண்ட்டாக இருக்காரு, மற்றபடி ஒன்றும் இல்லை. எங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.